உண்மையான ஒரு சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் எதுல இருக்குன்னு உங்களோட மனசை எடுத்துக்கிட்டு பாருங்க. நீங்க நல்ல ஃப்ரெஷ் நல்ல ஸ்பெஷல் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு பாருங்க, கடைசியா மூக்கு முட்டி கஷ்டம் தான். நீங்க என்ன சாப்பிட்டாலும் எப்படி கடைசியா கஷ்டப்படுவீங்க ஆட்டோவில் ஏறுறதுக்கு. என்ன செஞ்சாலும் உண்மையான சந்தோஷம் எங்க வரும் தெரியுமா? உண்மையான சந்தோஷம் பெறணுமாக இருந்தால் அடுத்தவனுக்கு ஒரு உதவி செஞ்சு பாருங்க, அதுல ஒரு உண்மையான சந்தோஷம் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, யாரு அடுத்தவனுடைய ஒரு கஷ்டத்தை நீக்கி விடுகிறானோ அவனுடைய கஷ்டத்தை அல்லாஹ் நாளை மறுமையில நீக்கி விடுறான். இது நீண்ட ஒரு ஹதீஸ் முஸ்லிமில வருது. தொடர்ந்து ஏழு விஷயத்தை சொல்லிக்கு வராங்க. அன்புக்குரியவர்களே, ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? ஒரு ஆளுக்கு நீங்க உதவி செஞ்சோட்டு உங்களால் அவர் நல்லா இருக்கார், அதுதான் சந்தோஷம். ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு குடும்பத்துக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செஞ்சு போட்டு பாருங்க, உங்களோட மனசு அன்றைக்கு சந்தோஷப்படும், அன்றைக்கு தான் நிம்மதியான தூக்கம் வரும். ஒரு மனுஷனுக்கு உண்மையான சந்தோஷம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல தான் வரும். அதை போல் ஒரு இன்பத்தை உலகத்தில் அனுபவிக்க முடியாது. நல்லா கொடுக்கணும். வலது கை இடது கைக்கு தெரியாம வலது கைக்கு கொடுக்குறங்கிற என்ன தெரியுமா? உள்ளுக்குள்ள நீங்க சந்தோஷப்படுவீங்க. எவ்வளவு இடத்துக்கு பயணம் போறீங்க, எவ்வளவு பேரை சந்திக்கிறீங்க, எவ்வளவு பேர் கஷ்டத்தை சொல்லுவான், அந்த நேரம் அள்ளி கொடுக்கணும், அந்த நேரம் கொடுக்கணும். என்னப்பா கஷ்டத்தை எவ்வளவு பேர் சொல்றாங்க, போய் கொடுங்க. அண்டை தான் உங்களுக்கு நிம்மதி. வச்சுக்கிட்டு இருந்தா என்ன செய்ய போறீங்க? நாளைக்கு நீங்க பட்டுன்னு போய்த்துருவீங்க, காதுல கிடக்கிறதையும் கலட்டி போட்டு தான் அடக்குவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் திண்டு முடிச்சதும், ஒரு மனிதன் உடுத்து கிழிச்சதும், ஒரு மனிதன் தர்மம் செஞ்சதும் மூன்றும் தான் அவன்ற சொத்து. நீங்க தர்மம் செஞ்ச சொத்தும் திண்டு செமிச்சது, பகுத்துக்குள்ள இருக்கிறது வாந்தியில வந்துடும். திண்டு செமிச்சதும் உடுத்து கிழிச்சதும், உடுத்து கிழிக்கிறதையும் கலட்டி எடுத்துருவாங்க. உடுத்து கிழிச்சது, திண்டு செமிச்சது, தர்மம் செஞ்சது, மூன்றும் தான் ஒரு ஆள சொத்துங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மூணு சொத்தையும் தேடுங்க. தர்மம் செய்தால் நிச்சயமாக ஒரு நன்மை கிடைக்கும். நம்மள அல்லாஹ் இப்படி படைக்கலையேங்கிறத முதல் நாங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு எவ்வளவு கோலங்களாக இன்றைக்கு மனுஷனை படைச்சிருக்கான் அல்லாஹ். இப்படி எல்லாம் உலகத்துல படைப்புகள் இருக்குது, இப்படி எல்லாம் இன்றைக்கு குழந்தைகள் பிறக்குது. நம்மளை எல்லாம் எவ்வளவு ஆரோக்கியமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். இதுக்கு நன்றி செலுத்தாம நாங்க கருப்பா பிறந்தது கவலைப்படுறோம். ஃபேஷியல் வாஷாம், ஃபேரு லவ்லியாம், இதுக்கு செலவழிக்காம இந்த காசை தர்மம் செய்யறதுக்கு எவ்வளவு பேர் தேவையா இருக்காங்க. என்னத்தை இந்த முகத்துல நீங்க அலங்கரிச்சு இருக்க போறீங்க? நிறைய பெண்கள் புருஷன் மாற தொந்தரவுப்படுத்துறாங்க. முகம் கழுவுறதுக்கு அதுக்கு வேற ஒன்று இருக்கான். இந்த சோப்பு அது வேற, உடம்புக்கு வேற, தலைக்கு சம்பு, முகத்துக்கு வேற, அதுக்கு வேற. நான் கேள்விப்படலை.
அதுக்கு வாய் கொப்பளிக்கிறதுக்கு அதுக்கு வேறையா, இந்த கருப்புக்கு பூசுறதுக்கு வேறையா. அவனுகள் ஒரு ஆள் என்கிட்ட கொளறான், ஒரு பெண், ஒரு ஒரு என்ற கூட்டாளி ஒருத்தன். அல்லாக்கா அந்த பெண்கள் பயான்ல கொஞ்சம் செல்லுடா வாப்பா. என்ற மாச சம்பளத்துல அரைவாசி அவளுக்கு பக்கத்துலையும் போத்தலையும் போய் என்னத்தை கண்ணீங்க நீங்க? அல்லாஹ் நல்லா தன்னை படைச்சிருக்கான். நம்மளை எப்படி இப்படி படைக்கலையா அல்லாஹ், இப்படி படைக்கலையா அல்லாஹ்? நமக்கு எவ்வளவு இப்படி இருந்தா நம்ம ஆ இதுக்கு என்ன ஃபேர் லவ்லி பூசலாம். இப்படி முகத்துல குறுக்கால ஒரு ஆளுக்கு சதை வளருது, டாக்டர்மார் ஒன்றும் செய்ய இயலான்னுட்டாங்க. சும்மா வளருது, ஒன்றும் செய்ய இயலாது. இப்படி நமக்கு வளர்ந்தா ஃபேர் லவ்லி சரி வருமா? அப்ப நம்ம என்ன அழகு அழகுன்னு என்னத்தை பார்க்க நாம? அப்ப என்ன அல்லாஹ் நமக்கு என்ன குறை வச்சான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நாம இது இருக்கிறத பார்த்தோட்டு இன்னொரு ஆளை தான் நினைக்கிறேன். கண்ணாடிக்கு முன்னுக்கு நின்றுக்கிட்டு உலக அழகிய தேடி நான் வராது, நாம தான் நிற்போம். அதில் உலக அழகி வருவாளா கண்ணாடிக்கு முன்னுக்கு? அப்ப இருக்கிறத பொருந்தி கொள்ற ஒரு மனசு நமக்கு வேணுமே. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உனக்கு மேல் நிலையில் இருக்கிற ஆளை பார்க்காத, கீழ்நிலையில் இருக்கிற ஆளை பாரு. கார்ல போறவனை பார்க்காத, கால் இல்லாதவனை பாரு. அப்போ உனக்கு அல்லாஹ் தர்மம் செஞ்ச, அல்லாஹ் நமக்கு செஞ்ச அருள் என்னென்று விளங்கும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு செஞ்சிருக்கான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணுமா? நம்மளை விட கீழ்நிலையில் இருக்கிற ஒரு ஆளை பார்க்கணும். பார்த்தா தான் அல்ஹம்துலில்லாஹ் ஆண்டவனே எனக்கு ஒரு குறையும் இல்லைன்ற ஒரு நினப்பு வரும்.